முதன் முதலாக இந்தியாவினுடைய சரித்திரத்தில் கட்டாய மூன்றாவது மொழி ஹிந்தி இருந்ததை மாத்தி ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிங்கன்னு கொண்டு வந்ததுதான் இந்த மும்மொழி கொள்கை அன்பு சொந்தங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க இரண்டாயிரத்தி ஐந்தில் இருந்து பதினான்கு வரை நான்கில் இருந்து ஆட்சி இருந்துச்சு அப்பொழுதும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தி இருந்துச்சு முதன் முதலாக மூன்றாவது மொழி என்பது உங்களுக்கு பிடித்த ஒரு மொழியை படிங்க கன்னட படிங்க தெலுங்கு படிங்க மலையாளம் படிங்க ஹிந்தி வேணாலும் படி இதுதான் இந்த மும்மொழி கொள்கை என்று சொல்லுகின்றோம் குறிப்பாக இங்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் இதை வீடு வீடா எடுத்து சொல்ல ஆரம்பிச்சுட்டீங்க ஒரு ஒரு வீடா சொல்றேன் மார்ச் ஐந்தாம் தேதி சென்னையில் நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இணைந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு தமிழ்நாட்டினுடைய கல்வித்தன்மை மாற வேண்டும் என்பதற்காக கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சு பதினெட்டு நாள் மார்ச் இருபத்தி ஆறு லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க ஒரு கையெழுத்து ஆரம்பிப்பாங்க நீட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாங்க அது என்ன ஆச்சு எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க யாருக்கும் தெரியாது கவர்னருக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சாங்க எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க எங்க யாருக்கும் தெரியாது ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இன்று மாறு தட்டி சொல்லுகின்றோம் பதினெட்டு நாட்கள் கழித்து நம்முடைய புதிய கல்வி கொள்கைக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் இருபத்தி ஆறு லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க இணையதளத்தில் எட்டு லட்சத்து இருபதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு நேரடியாக மக்கள்

ஒரு கோடி கையெழுத்தை கொட்டிருக்க வேண்டும் என்று இன்னைக்கு இதே ஸ்பீட்ல போனா இரண்டு கோடி கையெழுத்தை நோக்கி நாம் சென்றிருப்போம் அன்பு சொந்தங்கள் கடுமையாக உழைத்த எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த கட்சியினுடைய எல்லா நாங்கள் எல்லோரும் இணைந்து உங்களுடைய பாதத்திற்கு அதை காணிக்கி ஆக்கின்றோம் இருபத்தி அஞ்சு சதவீதம் தான் முடிச்சிருக்குதுங்க ஏன்னா எழுபத்தி அஞ்சு சதவீதம் பாக்கி இருக்கு இன்னும் நமக்கு எழுபத்தி நான்கு லட்சம் கையெழுத்து வேண்டும் மே கடைசிக்குள்ள குறைந்த பட்சம் ஆனால் நிச்சயமாக ஒரு ஒரு மண்டல மாநாடும் நாம் இதே போல் நடத்தி கொண்டு வரும் பொழுது எட்டாவது மண்டல மாநாடு முடிந்திருக்கும் பொழுது தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த கையெழுத்து இயக்கம் ஒரு கோடியை தாண்டி நம்முடைய இலக்கு ஒரு கோடி ஒரு கோடியை தாண்டி இரண்டு கோடியை நோக்கி சென்றிருப்போம் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை அன்பு சொந்தங்களே நிச்சயமாக நாம் அதை செய்து காட்டும் அது மட்டும் இல்லைங்க திமுக காரங்களுக்கு எதற்கு இதனுடைய சக்தி தெரியல யாருமே படிச்சு அங்க அதிகாரத்துக்கு வரல அக்கா சேக்கா சொன்னாங்க நான் படிச்சேன் உதயநிதி ஸ்டாலின் டிகிரி வாங்கியிருக்காரா தெரியாது எங்க படிச்சாரு தெரியாது அவரு பரீட்சை பேப்பர் யார் எழுதுனா தெரியாது தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் இந்த ஊரை சார்ந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் இன்னும் இதை விட முக்கியமான பொறுப்பு இருக்கு அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் சொல்லிங்க அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய உண்மையான தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமல் அது பாடல் வெளியீட்டு விழா உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னாடி எங்கேயாச்சும் போறது இதெல்லாம் தாண்டி கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா கல்வித்துறையை பத்தி பேசுவார் இவர்களுக்கு கல்வியை பற்றி என்ன தெரியுங்க குழந்தைகள் என்ன படிக்கணும் என்ன தெரியுதுங்க தெரியாது தெரியாது ஒரு ஒரு அமைச்சரையும் பாருங்க காந்தி காந்தின்னு ஒரு பேர் சரி ஏதோ காந்தி மாதிரி இருப்பாரு நினைச்சீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் கள்ளச்சாராயம் காட்சி குண்டா ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி ஒரு ஒருத்தருடைய சரித்திரத்தை பாரு ஒரு ஒருத்தர் சார் செந்தில் பாலாஜ் ஐந்து கட்சி மாறி வந்து சாராய் அமைச்சர் ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்கு போனாரு அடுத்து அஞ்சு வருஷமா பத்து வருஷமா நமக்கு தெரியாது ஜெயிலுக்கு போறாரு அவர் ஒரு அமைச்சர் அறநிலை துறையினுடைய அமைச்சர் சேகர்பாபு சென்னையில் ரவுடி சீட்டர் சென்னையில் ரவுடி சீட்டர் ரவுடி சரித்திர பதிவேட்டுல பெயர் இருந்த ஒருவர் அறநிலை துறையினுடைய அமைச்சர் யோசிச்சு பார் நாடு விளங்குமா அமைச்சர் ரகுபதி பக்கத்து மாவட்டம் அவர் மேலேயே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கு அவர் தான் சிறைத்துறை நீதித்துறையினுடைய அமைச்சர் நாடு விளங்குங்களா பாரு ஒரு அமைச்சருடைய சரித்திரத்தை பாரு இந்த கூட்டு களவாணிகள் ஒன்னா சேர்ந்து நம்ம குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்ய போறாங்களாம் ஒரு ரவுடி கிளாஸ் எடுத்தா ரவுடி தாங்க கிடைப்பான் நல்ல ஆசிரியர் கிளாஸ் எடுத்தா நல்ல பையன் கிடைப்பான் ஆனால் இந்த கூட்டு கலவாணிகள் சிறைக்கு சென்றவர்கள் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் ரவுடிகளாக இருந்தவர் கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் நீங்க அதை ஏத்துக்குவீங்களா அன்பு சொந்தங்கள நீங்க அதை ஏத்துக்குவீங்களா தர்ம வீரர் காமராஜர் கல்வி கொள்கையை பத்தி சொன்னா ஏத்துக்கலாம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் தன்மை இருக்கிறது அரசியல் தலைவராக இருந்து அதுபோல் மாண்போடு வாழ்ந்திருக்கின்றார் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஒரு கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாம் ஏத்துக்கப் போறோம் ஆனா இந்த கூட்டு எல்லாம் சேர்ந்து தமிழகத்தினுடைய கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அதை எப்படி நாம் ஏத்துக்க போறோம் நீங்களே யோசிச்சுப்பாங்க அதனால் தான் அன்பு சொந்தங்களே பாரதிய ஜனதா கட்சி இதை ஒரு புரட்சியாக நாம் மாட்டிக்கொண்டிருக்கின்றோம் ஒரு ஒருத்தரையும் சந்திச்சு சொல்றேன் அம்மா உங்க குழந்தைக்கு புதிய கல்விக் கொள்கை வந்துச்சுன்னா என்ன நடக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் உங்க குழந்தை படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு உங்கள் குழந்தை தமிழ்மொழி தாய்மொழி தமிழ் மொழியில தான் படிப்பாங்க மிச்ச மொழிகளையும் ஒரு பாடமா படிக்கலாம் இன்னைக்கு நாம சொல்றேங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு எந்திரவழி கற்றல் மிஷின் லேர்னிங் இதெல்லாம் ஏதோ தனியார் பள்ளியில கான்வென்ட் பள்ளியில அஞ்சு லட்சம் ரூபாய் பீஸ் வாங்கி சொல்லி கொடுத்துட்டு இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொண்டு வர வேண்டும் என்று புதிய கல்வி கொள்கையில சொல்றோம் ஐயா அது மட்டும் இல்லைங்க ஐயா பதினொன்றாவது பன்னெண்டாவது அரசு பள்ளியிலே புதிய கல்வி கொள்கை வந்துவிட்டால் ஆங்கிலம் கொரிய மொழி ஜப்பானிய மொழி தாய் மொழி பிரெஞ்சு மொழி ஜெர்மன் மொழி ஸ்பானிஷ் மொழி ரஷ்யன் மொழி போர்ச்சுகீஸ் மொழியும் படிப்பதற்கான வாய்ப்பு பதினொன்னு பன்னெண்டாம் கிளாஸ் இருக்கு மோடியை என்ன பண்றாரு குழந்தைகளை உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளாக தயார் பண்ணிட்டு இருக்காங்க புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படை நோக்கம் அடிப்படை நோக்கம் ஆனா இவங்களை பொறுத்தவரைக்கும் என்ன இவங்க நடத்தக்கூடிய தனியார் பள்ளியில ஒரு கல்வி அரசு பள்ளியில் நம்ம படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தரமில்லாத ஒரு கல்வியை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு போஸ்டர் ஓட்டுவதற்காக அரசு பள்ளியினுடைய மாணவச் செல்வங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார் இங்கே பாருங்க திருச்சியில் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் யார் ஸ்கூலுங்கய்யா தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் யார் ஸ்கூலுங்கய்யா மணச்சென்னல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவனுடைய ஸ்கூல் ஐசிஎஸ்சி ஒன்றாம் கிளாஸ்ல இருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் மூன்று மொழி படிக்கலாம் கிங்ஸ்டாண்ட் இன்டர்நேஷனல் அகாடமி துரைமுருகன் நனது சென்னை பப்ளிக் ஸ்கூல் கலாநிதி வீராசாமி என்னது மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அமைச்சர் எஸ் கே பி வனிதா இன்டர்நேஷனல் ஸ்கூல் அமைச்சர் பிச்சாண்டி அவங்களது ஜீவா வேலு இன்டர்நேஷனல் ஸ்கூல் அமைச்சர் ஏவா வேலு இது பாரத் வித்யாசிரம ஜெகத் ரச்சகன் ஸ்கூல் பி முத்தவங்க குடும்பம் பள்ளியெல்லாம் முதலமைச்சர் முக மகளே ஒரு மும்மொழி கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளியை நடத்துறா நான் என்ன திமுக வட்டம் சட்டத்துக்கு எல்லாம் போவே இல்லைங்க அவன் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கான் ஆனா எல்லா தனியார் பள்ளி எல்லா சிபிஎஸ்இ பள்ளி எல்லா பள்ளியிலும் மூன்று மணி சொல்லி கொடுக்கறாங்க ஆனா நம்ம குழந்தைங்க அரசு பள்ளியில படிக்கிறவங்க இரண்டு மொழி மட்டும்தான் படிக்கணும் என்னையா ஒரு விவேக் காமெடி பார்த்தேன் ஒரு பெரிய உட்கார்ந்துருப்பார் அண்ணன் விவேக் அவர் ஒரு போர்டில் எழுதுவார் ஆ அண்ணன் தெரியுதா தெரியல ஆ பெருசு எழுதுவார் பெருசு தெரியுதா தெரியல பெருசு ஆ பக்கத்திலே கொண்டு வந்து வைக்கிறேன் தெரியுதா தெரியல நான் தெரியுறா தெரியற போர்டு தெரியுதா தெரியுது என்ன பெருசு ஆ மட்டும் தம்பி நான் மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கல தம்பி அதனால ஆ தெரியாது இன்னைக்கு திமுக எம்எல்ஏ அப்படித்தான் இருக்கிறாங்க இந்த மூன்று மொழி போய் மூணாவது மொழி அழிச்சிட்டு வா ஒரு திமுக எம்எல்ஏ பெயிண்ட் அப்பாவை தூக்கிட்டு போறார் எதுனா மூணாவது மொழி ஒன்னு ரெண்டு மூணு மூணாவது மொழி அழின்னு ஆங்கிலத்தை அழிச்சிட்டு வர்றார் இதுதான் இந்த மாதிரி முறையில் வந்த திமுக தொண்டை எப்படி இருப்பான் பாரு மூன்றாவது மொழின்னு இங்கிலீஷ் அழிச்சதுக்கு அப்புறம் சொல்றான் பெருசு அது இரண்டாவது மொழி மாதிரி தெரியுது ஹிந்தி மேல இருக்குது இவர்கள்லாம் இன்னைக்கு நமக்கு புத்தி சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்தில் எப்படிப்பட்ட கல்விக் கொள்கை இருக்கணும் நாம என்ன படிக்கணும் அது மட்டும் இல்லைங்க இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டை தாண்டிட்டா ரெண்டு பேர்த்த கைத்தாங்களா கூட்டிட்டு போவார் டெல்லி போகும்போது ஏன்னா அவர் பேசுறது அங்க இருக்கவங்களுக்கு புரியாது அவங்க பேசுறது இவங்களுக்கு புரியாது பார்லிமெண்ட்ல போய் முப்பத்தி ஒன்பது பேசுறவங்க யாருக்கும் புரியாது மிச்சம் இருக்கிறவங்க பேசுறது முப்பத்தி ஒன்பதுக்கு புரியாது இன்னைக்கு தமிழ்நாடு வளராம இருப்பதற்கான அடிப்படை காரணம் இங்க இருக்கக்கூடிய யார் பேசுறது யாருக்குமே புரியாது ஆங்கிலமும் பேச தெரியாது தமிழும் தற்கொலை நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க ஐயா பத்தாம் கிளாஸ் தமிழ்ல எத்தனை பேர் ஃபெயில் ஆகிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஐம்பத்தி பேர் பன்னிரெண்டாம் கிளாஸ் பரீட்சை போன வருஷம் எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் எழுதவே இல்லை இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு இது போன்ற ஒரு கல்வி தட்டத்தை கொடுத்துட்டு தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் என்று பகல் கனவு கண்டு இருக்கிறாங்க அன்பு சொந்தங்களை இன்னைக்கு இதெல்லாம் மறைக்கிறதுக்கு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க இங்க பாருங்க ஒரு பெரிய போர்டு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டிற்கு பக்கத்து மாநிலங்கள் செய்யக்கூடிய அநியாயம் முல்லை பெரியார் அணையினுடைய நீர்மட்டத்தை கேரளா உயர்த்த மாட்டாங்க பேபி அணையை ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு ஐயா போய் பதினோரு வருஷம் ஆச்சு திரும்பி வரல அவருக்கு என்ன யாருக்குமே தெரியாது அப்பப்ப சற்று உடையும் தண்ணி வரும் தெரியாது இது முல்லை பெரியாறு பேபி அணையினுடைய நிலை செண்பாகுவள்ளி அணையை சரிப்படுத்தி முப்பது வருஷம் ஆகுது தென்காசி போன்ற பகுதிகளுக்கு தண்ணி இல்லை நாம கேரளாவுக்கு கனிம வளத்தை கொடுப்போம் கடத்திட்டு எடுத்துட்டு போவாங்க ஆனா கேரளாக்காரன் அங்க இருக்கக்கூடிய குப்பையை கொண்டு வந்து இங்க போட்டுட்டு போவாங்க கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர் இன்னைக்கு அந்த பின்னையாறு விஜயன் அவர்களுக்கு செவப்பு கம்பளம் போட்டு ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா வாங்கன்னு நேற்று சென்னையில் மீட்டிங் நடத்துறாங்க கர்நாடகால டிகே கே சிவகுமார் கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் மேகதாத்துல அணை கட்டியே தீர்வன் நிற்கிறார் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய காவேரி தண்ணியை இன்னும் கொஞ்சம் குறை பண்ணிக்கிறார் அவரை போய் காலில் மட்டும்தான் திமுக கார உழுவுல அவரை கூட்டிட்டு வர்றாங்க நேற்று பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே நீங்க நம்முடைய தலைவர்கள் எல்லாமே கருப்பு கொடியை ஏற்றி போராட்டம் பண்ண எதுக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டுக் கொடுத்துட்டு அரசியல் லாபத்திற்காக இந்த தலைவர்கள் சென்னை கூப்பிட்டு காரணத்திற்கு உப்பு இருக்கிற ஒரு பஜ்ஜியை கொடுத்து மீட்டிங் நடத்திட்டு ஒரு ஒரு மீட்டிங் உப்பு போட்ட பஜ்ஜியை சாப்பிடுறதுக்காக ஒரு நாலு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் கலந்து மீட்டிங் யாரு பேசுறது யாருக்கும் புரியாது முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறார் தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவருடைய செக்ரட்டரி சொல்றாங்க காதுக்கு இயர்போன் போட்டுங்க மொழி பெயர்க்கிறாங்க தம்பி அவர் என்ன பேசினாலும் புரியாது இயர்போன் போட்டால் மட்டுமா புரியும் இவர் பெங்காலுக்கு போய் பெங்காலுக்கு போய் தங்கிலீஷ் எல்லாம் பேசினவர் நம்முடைய முதலமைச்சர் அவர் போடல அந்த காட்சியை பாருங்க தெலங்கானால அந்த முதலமைச்சர் எதுக்குங்க மீட்டிங்க்கு போனீங்க அவர் தமிழ்ல பேசுறாரு உங்களுக்கு தமிழ் தெரியாது நீ உட்காந்து கேட்டிங்க காதுக்கு அந்த மொழிபெயர்ப்பு கூட போடல டி கே சிவகுமார் வெக்கமே இல்லாம பிரஸ் மீட்ல சொல்றாரு மேகதாத்து அணை கட்டுனா தமிழ்நாட்டுக்கு நல்லதாமா புழுத கேட்டிருக்கிறோம் அண்ட புழுத கேட்டிருக்கிறோம் ஆகாச புழுவ நான் பார்த்தேன் கர்நாடகாவில் மேகதாத்துல அணை கட்டுனா தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு நல்லது இதனால ரொம்ப போச்சு அதை சன் டிவிக்காரன் காடு போடுறான் அண்ணன் டி கே சிவகுமாரே சொல்லிட்டாரு காவேரி பகுதியில் மேகதாத்து அணை கட்டினா ரொம்ப நல்லதாம் பார் வெக்க கேடுங்க வெக்க கேடு எப்படியெல்லாம் ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க தமிழேசேக்காவும் பொன்னார் ஐயாவும் ராஜான்னு பேசும்போது சொன்னாங்க ஸ்டாலின் ஐயா மீட்டிங்கில் பேசுறாரு எழுதி வச்சதை படிக்கிறாரு உதயநிதி என்ன சைடில் உட்காந்துருக்காரு அக்கா குறுக்கு மறுக்கு இங்கெங்கேயும் ஓடுறாங்க ஏன் ஓடுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது அது திமுக விழாவா அது குடும்ப விழாவா நேற்று தமிழக அரசு நடத்திய விழாவா அது காசு யார் செலவு பண்ணாங்க அத்தனை பேத்துக்கு பஜ்ஜி போன்ற செலவு யார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செலவா தமிழக அரசனுடைய செலவா யோசிச்சு பாரு தொகுதி மறுசீரமை பற்றி நாம பேசணுமா யாரும் பேசலாம் நாம பேசும் பொழுது பாராளுமன்றத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசுவார்கள் உள்துறை அமைச்சர்கள் பேசுவார்கள் என்ன தொகுதி மறுசீரர் அது அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர்ல பேசிட்டாங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா ஆந்திராவில் பேசிட்டாங்க தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது மக்கள் தொகை அடிப்படையில் நடக்காது என்பதை தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க விகிதாச்சார அடிப்படையில் தான் நடக்கும் அதையும் சொல்லிட்டாங்க அப்ப திமுக கணக்கு தெரியாது

ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் நாம மொத்த எம்பி நாளைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எவ்வளவு பெருசானாலும் அதுல ஏழு புள்ளி ஒன்று ஏழு தமிழ்நாட்டுக்கு அதுல பதினான்கு புள்ளி ஏழு யூபி முடிச்சு போச்சு கதை முடிஞ்சு போச்சு எல்லாம் பெட்டி கட்டி கிளம்புங்க சொன்னாலும் திமுக கார கூட்டம் போடுறான் யாருக்கும் ஒரு சீட்டு குறையாது யாருக்கும் ஒரு சீட்டு ஏறாது விகிதாச்சார அடிப்படையில் இன்னைக்கு என்ன இருக்கோ நாளைக்கு அதான் சொன்ன பிறகு அப்ப தென் மாநிலங்களுக்கு மட்டும் விகிதாச்சாரம் வட மாநிலத்துக்கு மக்கள் தொகையா முட்டா பயில அப்படி இப்படி பண்ண முடியும் மக்கள் தொகை வச்சா முழுசா மக்கள் தொகை வைப்பாங்க விகிதாச்சாரம் வச்சா முழுசா விகிதாச்சாரம் வைப்பாங்க இப்படிப்பட்ட முட்டாளுகளாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க அதுக்கு ஒரு கூட்டம் போடுறாங்க அதுக்கு நாலு முதலமைச்சர் வர்றாங்கன்னா அந்த முதலமைச்சர் வேலையே இல்லாம ஊர்ல வெட்டியே என்ன பண்ணிட்டு இருப்பாங்க யோசிச்சு பாரு ஒரு வேலை இருக்கிற முதலமைச்சர் வருவாங்களா பாராளுமன்றத்துல சொல்லல தொகுதி மறுசீரமை பத்தி பேசல அதை பத்தி யாருமே கேள்வி கேட்கல இங்க வேலை ஒரு முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் கூட்டம் போடுறாருன்னு மூன்று பேர் வேலை இல்லாம பிளைட் பிடிச்சி வர்றாங்க கொடுமை கொடுமை இதையெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு துர்பாகியம் தமிழக மக்களுக்கு இருக்கு அன்பு சொந்தங்களே இதையெல்லாம் உடைத்து தகர் வேண்டிய நேரம் அடுத்து பட்ஜெட்டுங்க ஐயா கோர்ட்ல இருந்து ஆர்டர் போட்டுக்கிறாங்க எட்டரை மணிக்குள்ள பேசி முடிச்சிடணும் ஏன்னா இந்த மாதிரி மாற சமீபத்தில் ஒரு ஜோக்கு பார்த்தேன் ஒரு காவல்துறை நண்பர் இருக்கார் நாலு பேர் ரோட்ல போறாங்க நீ தாண்ட அந்த மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்து வாங்குறாளா வாடா உனி பிடிச்சி உள்ளே போடுறான்னு அந்த நாலு பேர் சொல்கிறாங்க ஐயா நாங்கள்லாம் கஞ்சா விற்கிறவங்க நாங்கள்லாம் பெண்களுடைய தாலியை பிடிச்சி இழுக்கிறவங்க அப்படின்னா போ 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 அந்த மும்மொழி கொள்கையை தூக்கிட்டு வாங்க அது மாதிரி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டம் போட்டால் அனுமதி இல்லை அனுமதி இல்லை கோர்ட்டுக்கு போய் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் கோர்ட்டினுடைய அனுமதி வாங்கி கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க எட்டரை மணிக்குள்ள முடிச்சு நாமளும் வேகமாக முடிக்கணுங்க ஐயா நீங்களும் ரொம்ப தூரம் போன் அருமை சொந்தங்களே தமிழ்நாட்டில் சமீபத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க நிதிநிலை ஒரு வெத்து பேப்பரை தாக்கல் பண்ணிட்டு இவர் அவரை புகழ்றாரு அவர் இவரை புகழ்றாரு எதுக்கு மேஜை தட்டுறாங்கன்னு எனக்கும் தெரியல காலையில திமுக எம்எல்ஏ எல்லாம் வீட்டில் எக்ஸசைஸ் பண்ண மந்திர நாட்டு சட்டமன்றத்தில் போய் மேஜை தட்டிட்டு இருக்கான் என்னையா கிழிச்சிங்க மேஜையை தட்டுறீங்க குஜராத்தில் நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க குஜராத்தில் பாருங்க இருபத்தி ஏழாயிரம் கோடி சர்ப்ளஸ் பட்ஜெட் செலவை விட இருபத்தி ஏழாயிரம் கோடி வரவு அதிகம் அது ஒரு பட்ஜெட் ஒரு ஆட்சி நீ என்ன பட்ஜெட் போட்டிருக்கிற ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி டாஸ்மார்க் வருமானம் ஐம்பத்தி கோடி டாஸ்மார்க் வருமானத்தை வச்சுக்கிட்டு ஒரு லட்சம் கோடி செலவு வருமானத்தை விட அதிகம் அப்ப டாஸ்மார்க் பணம் இல்லைன்னா ஒன்றரை லட்சம் கோடி செலவு வருமானத்தை விட அதிகம் போன வருஷம் மட்டுங்க நம்ம வாங்கின கடன் உங்களுக்கு தெரியுமா ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் போன ஆண்டு நாம் வாங்கின கடன் மொத்தமாக நான் வாங்கி இருக்கக்கூடிய கடன் ஒன்பது லட்சம் கோடி இந்தியாவில் யாருமே ஒன்பது லட்சம் கோடி வாங்கல கேட்டா நம்பர் ஒன் முதலமைச்சர் இவரே அவருக்கு பேர் கடன் வாங்குறது நம்பர் ஒன்னா கொள்ளையடிக்கிறது நம்பர் ஒன்னா ஊழல்வாதிகள் வச்சிருக்கிற நம்பர் ஒன்னா பெண்களுடைய செயின டப்பக் டப்பக்குன்னு பிடிக்கிறது நம்பர் ஒன்னா ஊழல் இல்லாத துறையே இல்ல அதுல நம்பர் ஒன்னா பாலியல் குற்றம் நடக்காத நகரமே இல்ல அது நம்பர் ஒன்னா தினமும் கொலை கொள்ளை நடக்காத ஒரு நாளே இல்ல இது நம்பர் ஒன்னா இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க இருநூறு பேர் போடுவாங்க இருநூறு சீட் வரும் அப்படியே பேசிக்கிட்டே அந்த வண்டி மென்டல் ஹாஸ்பிட்டல் போது எல்லாம் ஏறுங்கப்பா ஏறுங்கப்பா சொல்லணும் அப்படியே சொல்லிட்டு தெரியுங்கப்பா அந்த வெள்ளை கலர் வண்டிகளை ஏறு அப்படியே மென்டல் ஹாஸ்பிட்டல் போயிடலாம் எப்படி இருநூறு சீட் கொடுப்பாங்க எப்படிங்க தமிழக மக்கள் இருநூறு சீட் கொடுப்பாங்க வரலாறு காணாத மோட்சமான ஒரு ஆட்சி எப்படி இருநூறு கொடுப்பாங்க இதுல இன்னைக்கு பாரேஜாதா கட்சினுடைய கட்சியினுடைய மகளிர் தொண்ணூத்தி ரெண்டு பேரை கைது பண்ணிருக்கிறாங்க ஐயா தொண்ணூத்தி ரெண்டு பேர் எதுக்கு தொண்ணூத்தி ரெண்டு பேரை கைது பண்ணாங்கன்னா டாஸ்மார்க்ல போய் அப்பா படத்தை வச்சதுக்கு அப்பா படத்தை நம்ம மகளிர் பாருங்க அவங்களுக்கு குறும்பு ஐயோ பாவம் எல்லாம் குடிக்கிறாங்க யாரு மது கொடுத்தாங்கன்னே தெரியாம அந்த வெயில நிக்கிறாங்க ரேஷன் கடைக்கு போனா ரேஷன் கடை தெரியுதோ இல்லையோ முதலமைச்சருடைய போட்டோ தான் அவ்வளவு பெருசா தெரியும் ஒரு டாய்லெட் முதலமைச்சர் நிதியிலிருந்து கட்டியிருக்கிறான் டாய்லெட்டை விட ஒரு போட்டோ பெருசா இருக்குது பஸ்ல ஏறினீங்கன்னா போட்டோ இருக்குது போட்டோ பார்த்துட்டு போனா கீழே தரையில் உழுந்துருவீங்க நான் கீழே ஃபுல்லாக ஓட்டேன் ஆனால் எல்லா இடத்துலையும் போட்டோ மகளிர் யோசிச்சாங்க ஒரு டாஸ்மார்க்லையும் போட்டோவை போட்டுடலான் காவல்துறை தொண்ணூத்தி இரண்டு பேரை கைது பண்ணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்முடைய அன்பு சகோதரிகளை இன்னைக்கு அந்த தொண்ணூத்தி இரண்டு பேர்ல ஆறு பேர் நம்முடைய அன்பு சகோதரிகள் விருதுநகர்ல சகோதரி அம்சவல்லி சாந்தகுமாரி திண்டுக்கல் கிழக்குல சகோதரி மல்லிகா சகோதரி உமா மகேஸ்வரி தூத்துக்குடி தெற்குல சகோதரி லதா சகோதரி லக்ஷ்மி வேல் ஆறு பேர் ஜெயில இருக்காங்க இந்த அநியாயத்தை பாத்தீங்களா தொண்ணூத்தி இரண்டு பேர் கைது அவங்க எல்லாம் பெயில் வாங்கிட்டாங்க ஜெயிலுக்கு போயிட்டு பெயில் வாங்கிட்டாங்க இன்னைக்கு ஆறு பேர் பெயில் இல்லாம ஜெயிலில் இருக்காங்க எல்லாருத்துக்கும் குழந்தை குட்டி இருக்கு எல்லாருக்கும் கணவர் இருக்காங்க எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு எல்லாரும் வீட்டில் தான் அந்த வீடு இன்னைக்கு நடக்கும் அப்படி இருந்தும் தைரியமாக நம்முடைய சகோதரிகள் என்னானாலும் பார்த்துக்கலாம் டாஸ்மார்க்ல போட்டோ ஒட்டுறதுதான் தந்தியில மகாத்மா காந்தி அவர்கள் எப்படி ஒரு கை உப்பெடுத்து ஆங்கிலேயர்களை விரட்டி அடித்தாரோ இந்த டாஸ்மார்க் போராட்டத்தில் அப்பாவுடைய படத்தை ஒட்டினாங்க இல்லைங்கயா அதுக்கு சமம் அதனால இந்த தொண்ணூத்தி இரண்டு மகளிர் நாம இன்னை பாரதிய ஜனதா கட்சியில் அந்த மகளிருக்கு அடைமொழியாக வீர மங்கையர் என்கின்ற அடைமொழி நம்ம கொடுக்கும் தொண்ணூத்தி இரண்டு பேரும் இன்றிலிருந்து அவங்க பேரை நம்ம கட்சி பத்திரிகையில போறோம் கட்சியில நம்ம கூப்பிடுறோம்னா வீர மங்கையர் என்கின்ற அடைமொழி மற்ற கட்சியில தலைவங்கள்லாம் அடைமொழி கொடுத்துக்குவாங்க நம்ம கட்சியில தொண்டர்களுக்கு அடைமொழி கொடுப்போம் கடுமையாக வேலை செய்யக்கூடிய சகோதரிகளுக்கு அடைமொழி கொடுப்போம் வீர மங்கையர்களாக தொண்ணூத்தி இரண்டு பேர் கைதாகி ஜாமீன் வாங்கி வெளியே வந்திருக்கிறாங்க பாருங்க ரெண்டு பேர் வீரமங்கர் நின்று கொண்டிருக்கிறார் இன்னைக்கு திமுக காரனுக்கு என்ன பண்றதுன்னு புரியல என்னடாது இப்படி எல்லாம் போராட்டம் பண்றாங்களே இப்படி எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்றாங்களே அன்பு சொந்தங்களே நமக்கு டாஸ் டாஸ்மார்க்கை பொறுத்தவரை அதில் வரக்கூடிய பணத்தை வச்சு திமுக ஆட்சி மட்டும் இல்லைங்க எலெக்ஷன் நடத்திடுறான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிச்சுட்டான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வச்சு முடிக்க போறான் சாராய காசிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் ஒரு திமுக கார வைக்கப்பட வேண்டும் அன்பு சொந்தங்களை அதை தான் பட்ஜெட் போறாங்க வைக்கப்பட நிறைய பேச வேண்டும் ஐயா நேரம் இல்ல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி காரணம் கோர்ட் நம்ம கொடுத்திருக்க கூடிய நேரத்தை மதித்து நாம் அதுக்குள்ள முடிக்கணும் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல ஒரு பெரிய மாநாடு சேலத்தில் நடந்துச்சு ஐயா என்ன மாநாடுனாங்க ஐயா நீதி கட்சியை மீட்டெடுக்கக்கூடிய மாநாடு நீதி கட்சி ஆட்சில இருந்து வெளியே வந்துட்டாங்க நீதி கட்சியை மீட்டெடுக்க வேண்டும் என்று ஒரு மாநாடு போடுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு அந்த மாநாடு சேலத்துல பே விஸ்வநாதன் பிள்ளை ஐயா இருக்கிறாங்க பெரியார் ஐயா இருக்கிறாங்க அண்ணாதுரை ஐயா இருக்கிறாங்க நாடார் ஐயா இருக்கிறாங்க நாவலர் சோமசுந்தர பாரதி ஐயா இருக்கிறாங்க அண்ணல் தங்கோ ஐயா இருக்கிறாங்க பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க மாநாட்டில் எல்லாம் சேர்ந்து ஒரு பேர் வைக்கிறாங்க புதுசா ஒரு கட்சி ஆரம்பிப்போம் நாம் நீதி கட்சியை மீட்டெடுக்க வேண்டும் புதுசா ஒரு கட்சி ஆரம்பிப்போம் அந்த கட்சிக்கு அவங்க வச்ச பேரு தமிழர் கழகம் அதான் பேர் பெரியார் ஐயா சொல்றார் ஏன்பா தமிழர் கழகம் பேர் வச்சுட்டா நாமெல்லாம் சட்டி தூக்கிட்டு போக வேண்டியதா திராவிட கழகம் நோய் அப்பதான் நாம் அரசியல் பண்ண முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல சேலத்துல மீட்டிங் போட்டு கியா பே விஸ்வநாதன் ஐயா உறுதியா சொல்றாங்க இது தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வைக்கணும் சவுந்தர பாண்டிய நாடார் ஐயா சொல்றாங்க தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வைக்கணும் நாவலர் சோமசுந்தர பாரதிய சொல்றாங்க தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வைக்கணும் அண்ணல் ஐயா சொல்றாங்க தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வைக்கணும் இரண்டே மட்டும்தான் அந்த கூட்டத்தில் பேசுறாங்க தமிழர் கழகம் என்கின்ற பெயர் வேண்டாம் திராவிடர் கழகம் என்கின்ற பெயர் வைப்போம் ஒன்று பெரியார் அவர்கள் இன்னொருத்தருக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் இதெல்லாம் சரித்திரங்க ஐயா அதெல்லாம் சரித்திரம் அதனால இவர்களுக்கு வேண்டும் என்றால் திராவிடம் வாங்க இவங்களுக்கு வேண்டாம் என்றால் தமிழ் பார்த்து திமுக கூடிய ஒரு தலைவனுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புறேன் நீ ரோட்ல அந்த பக்கம் நெல்லு இந்த பக்கம் நெல்லு சென்ட்ரல்ல நெல்லாம் லாரி அடிச்சு செத்தே போயிடும் சிஎம் எல்லாம் கூப்பிடுறப்ப திராவிட இனம் ஆனா மொழி சொல்லி கொடுக்கும் பொழுது தமிழர் இனம் இந்த டிராமாவை நாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அன்பு சொந்தங்களே இதையெல்லாம் வருகின்ற காலத்தில் நிறைய பேசுவோங்க ஐயா அதற்கு உங்களுடைய கடுமையான உழைப்பு தேவைப்படுகிறது இன்னும் எழுபத்தி நான்கு லட்சம் கையெழுத்து குறைந்த பட்சம் தேவைப்படுது லட்சம் கையெழுத்து கடுமையாக எல்லா சொந்தங்களையும் பார்த்து இந்த கையெழுத்து இயக்கத்தை மாபெரும் ஒரு வெற்றி இயக்கமாக நீங்கள் மாற்றி காட்டி தமிழகத்தில் தேசிய கல்விக் கொள்கை நம்முடைய பொன்னாரையா சொன்னாங்க பாராளுமன்றத்தில் உள்துறை ஐயா சொன்னாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வரும் பொழுது சம கல்வி அரசு பள்ளியில தனியார் பள்ளியில சம கல்விதான் வரத்தாங்க போது வந்ததுக்கு அப்புறம் தனியார் பள்ளிக்கு நாம் அனுமதியை பள்ளிக்கு அனுமதி அஞ்சு லட்சம் லட்சம் காசு வாங்குறக்கா அரசு பள்ளியை மேம்படுத்தி ஒரு ஒரு பள்ளியும் ஸ்ரீ பள்ளியாக எப்படி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரி ஆளுநராக இருந்த பொழுது ஒரே ஒரு கையில போட்டு எல்லா அரசு பள்ளியும் புதுச்சேரியில ஒரே நாளில் சிபிஎஸ்இ பள்ளியாக மாத்தி காட்டிட்டாங்க ஒரே கையெழுத்து ஒரே இரவு அடுத்த நாள் காலையில புதுச்சேரியினுடைய அரசு பள்ளி எல்லாம் சிபிஎஸ்இ பள்ளி அந்த தரத்தை கொடுக்கிறோம் நாமும் அதை செய்வோம்